நமச்சிவாய். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவா. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களை பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year, happy new year. புத்தாண்டு ராசி பலன்கள் 2026. ஸோ 2025 எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு ஸ்மூத்தாகவே போச்சு. எல்லாருக்கும் ரொம்ப கலர்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா கூட பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. நிறைய பேருக்கு ஜாப் வந்து ட்ரபுளாக இருந்திருக்கும், ஜாப்பு போயிருக்கும், தேடிக்கிட்டு இருப்பாங்க. பட் எல்லாம் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பேக்கப் இருந்திருக்கும். ஸோ 2025 முடிஞ்சு 2026 புதிய தொடக்கம். இந்த புது வருஷம் 12 ராசி அன்பர்களுக்கும் எப்படி இருக்க போகுது? பொதுவாக இந்த 2027 3 பெயர்ச்சிகள் உண்டு. ஒன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று சனி பெயர்ச்சி, இன்னொன்று ராகு கேது பெயர்ச்சி. ஸோ இந்த 3 பெயர்ச்சிகளையும் கம்பைன் பண்ணி இந்த 3 பெயர்ச்சிகளால் இந்த வருஷம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஒரு காம்போ ஆஃபர் மாதிரி டோட்டலாக 12 மாதத்துக்கு உங்களுக்கு நம்ம சொல்ல போகிறோம், பலன் சொல்ல போகிறோம். அதில் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதம் சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. அதாவது திருநள்ளாறு சனி பெயர்ச்சி. வாக்கிய கணித பிரகாரம் திருநள்ளாறு சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. அதே போல் குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியமானது. என்ன முக்கியம்னா, கடகராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் உச்சமடைந்த குருவாக இருக்க போகிறார். உச்சஸ்தானம். எப்படிக்கு ஒரு வீட்டுக்கு தலைவாசல் வந்து உச்சஸ்தானத்தில் வைக்கணுமோ, உச்ச வாசப்படி வைக்கணுமோ, அதை போல் குரு பகவான் உச்சமடையக்கூடிய ஒரு மிகப்பெரிய யோகம். அதே போலத்தான் ராகு கேது அவங்களும் மகரம் கடகம் இந்த இடத்துக்கு டிரான்சிட் ஆக போகிறாங்க. ஸோ 3 கிரக பயிற்சிகள் உள்ளன. இது எல்லாமே சுபத்துவமாக அடைய போகிறது. ஏன்னா மீனராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் எப்பொழுதுமே சுபராக விளங்கக்கூடியவர், விஷத்தன்மை இல்லாதவர், கடினமான குணத்தை இல்லாமல் மென்மையான குணத்தை உடையவராக உங்களை எல்லாம் அணுகப் போகிறார். பெரிய கர்மா தீரி எல்லாம் இங்கே வேலை செய்யாது. நிறைய மன்னிப்பு குணங்கள் இவரிடம் காணப்படும். காரணம் என்னன்னாக்கா, குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவானுக்கு உச்சம் பெற்ற குருவுடைய பார்வைப்படுகின்ற போது சனியுடைய குணங்கள் எல்லாம், தீய குணங்கள் எல்லாம் குறைந்து குருவுடைய நற்குணங்கள் எல்லாம் அங்கே வெளிப்படும். அப்போ இந்த 2026 பொறுத்தவரையிலும் 12 ராசி அன்பர்களுக்கும் எல்லா வகையிலும், குறிப்பாக வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நிறைய இடமாற்றங்கள் அமையப்போகுது. இன்னும் கூட ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா, ரொம்ப ஒரு ட்ரபுளாக இருந்தது, ரொம்ப கஷ்ட நஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலையை விட்டுட்டேன். ஸோ ஒரு 6 மாதமாக வேலை தேடுறேன், ஒரு 2 வருஷமாக வேலை தேடுறேன், எனக்கு வேலை கிடைக்கல. இப்படியெல்லாம் மெயினாக ஒரு வருமானமே தடைபட்டு போகுது. இன்கம் வந்து அங்கே அப்படியே ஸ்டாப் ஆகுதா? அப்போ தடைப்பட்ட வருமானம் மீண்டும் தொடங்கும். அப்போ இது ரொம்ப முக்கியங்க. ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான் ரொம்ப முக்கியம், வருமானம் தான் முக்கியம். அப்போ நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம உள்ள ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். வாருங்கள். Happy new year. அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, இந்த புத்தாண்டை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு சிறப்பான யோகம். முதல்ல இந்த மார்ச் மாதத்திலிருந்து ஏழரை சனி ஆரம்பம். நிச்சயமாக இந்த ஏழரை சனினா இந்த ஏழரை சனியில் ஃபஸ்ட்டு பாத சனி உங்களை ஒன்றுமே பண்ணாது, பெரிய டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்தாது. மேபி நிறைய இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், தொழிலில் நல்ல பிஸ்னஸில் நல்ல உயர்வு, பிஸ்னஸில் நல்ல ஒரு பேர் புகழ். மெயினாக உங்களுக்கு இடமாற்றம் தான். ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருப்பீங்க, நான் அங்கே போக மாட்டேன், இங்கே போக மாட்டேன், இந்த இடத்த விட்டு கொடுக்க மாட்டேன். இடமாற்றம் வச்சுக்கோங்க, நீங்கள் சூப்பராக இருப்பீங்க. நான் எழுதி கொடுக்குறேன். நிறைய அன்பர்கள் வந்து பூர்வீகத்தை விட்டு வெளியில் வந்தாலே அவங்க சிறப்பாக இருப்பாங்க. எங்கள் அப்பா வச்சு கொடுத்த கூட, எங்கள் தாத்தா வச்சு கொடுத்த இடம் அப்படின்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் உங்களுடைய சுய சம்பாத்தியம், உங்கள் சொந்த காலில் நீங்கள் நிற்கணும். அப்போது இந்த 2026 உலகம் முழுவதும் வாழக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, ஏழரை சனி ஆரம்பமாக இருந்தாலுமே கூட ராகு கேது உங்களுக்கு 4 10 அமைகிறார்கள். அது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. ராகு கேது சப்போர்ட்டாக இருப்பாங்க. குரு பயிற்சி ரொம்ப டாப்பாக இருக்கும். 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களை கோடிகளை புரளவிப்பார், கோடிகளை அள்ளி கொடுப்பார். வீடு கட்டுறது, வீடு வாங்குவது, நிலம் வளங்கள் வாங்குவது, சொத்து வாங்குறது, அல்லது இது போன்ற ஒரு சுப விரயங்களை அந்த குரு ஏற்படுத்துவார். மெயினாக இருக்க இருப்பிடம், வண்டி வாகன யோகங்கள் சிறப்பானதாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் சிறப்பாக இருக்கும். ஃப்ளைட் ஆகட்டும், ட்ராவல் ஏஜென்சி ஆகட்டும், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நடத்தக்கூடியவங்க, டூர்ஸ் பேக்கேஜஸ் நடத்தக்கூடியவங்க, அதே போல் மேரேஜ் கேட்ரிங் கான்ட்ராக்ட் எடுத்து செய்யக்கூடியவர்கள், அப்புறம் வந்து கேட்ரிங்கில் இருக்கக்கூடியவங்க, ஃபுட்டு இண்டஸ்ட்ரி, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, மெயினாக ரியல் எஸ்டேட்டு, பெரிய அளவில் கார்ப்பரேட் நிறுவனங்கள், ரியல் எஸ்டேட்டில் கார்ப்பரேட் நிறுவனங்கள், அதில் இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள், அவங்களுக்கு வந்திருக்கக்கூடிய எதிரிகளால் வரக்கூடிய பயம், எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவு, ஒரு ஐடி ரைடோ அல்லது வந்து அது சம்மந்தப்பட்ட என்கொயரிகள், ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரகிளிங் இருக்குமே ஆனால் அந்த ஸ்ட்ரகிளிங் எல்லாம் கிளியர் ஆகக்கூடிய அற்புதமான வருஷம். இதெல்லாம் அந்த புது வருஷத்தில் சரியாகும், கவலைப்படாதீங்க. எப்படி ப்ராப்ளம் க்ரியேட் ஆச்சோ அதே போல் ஒருத்தர் மூலியமாக ப்ராப்ளம் க்ரியேட் ஆகிருக்கும், இவர் தாங்க ஸ்டார்ட் பண்ணி விட்டார். அப்போ அதே போல் வாராகி மூலமாக உங்களுக்கு விமோச்சனம் உண்டு. சாமி எனக்கு இதுதான் சாமி பிரச்சனை, எப்படியாவது என்னை இந்த பிரச்சனைலேருந்து காப்பாற்றுங்க. அது குடும்பமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், அல்லது அசட் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்லை சம்திங் டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின்ஸாக இருக்கலாம், கடன் சுமைகளாக இருக்கலாம். கண்டிப்பாக வாழ வைப்பால் வாராகி, கவலை வேண்டாம். அப்போ உச்சம் பெற்ற குரு பகவானால் மேஷ ராசி அன்பர்களுக்கு சிறப்பான யோகம். மெயினாக வீடு கட்டுறது, வீடு வாங்குவது, அல்லது புதிய இடம் ஒன்று வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்காங்க. இப்போ இந்த வாஸ்து மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்க்கணும். வாஸ்து பார்க்கணும், என்றைக்கு வாஸ்து பூஜை போடுறதுன்றதை பார்க்கணும், குழி கணக்கு பார்க்கணும். இதுதான் விஷயம். அப்போது வீடு கட்டுறது, வீடு வாங்குவது, இந்த அமைப்புகள்லாம் நல்லா சிறப்பாக அமைந்துவிடும். தடைப்பட்டது குறிப்பாக அதில் ஏதேனும் தடைகள் இருக்குமே, ஆனால் லோன் ப்ராப்ளமாக இருக்குது, இன்னும் எங்களால் லோன் கட்ட முடியல, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு லோன் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னாக்கா அதெல்லாம் வராத பணங்காசுகள் வந்து சேரும். அப்போ நல்ல முறையில் சுபத்துவமாக நீங்கள் அந்த வீடை கட்டி முடிப்பீங்க, கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. அதே போல் சேல்ஸு, வீடு கட்டி முடிச்சிட்டோம், கடன் ஆயிடுச்சு, விற்கணும்னு நினைக்கிறோம், அதை விட்டு வெளியில் வரணும்னு நினைக்கிறோம், தப்பிக்கணும்னு நினைக்கிறோம். இதெல்லாம் எங்களுக்கு நடக்க மாட்டேங்குது. Don't worry, நிச்சயமாக அதற்கான கால நேரமும் தொடங்கிவிட்டது. நல்லது நடக்க போகுது, கவலை வேண்டாம் எனதருமை மேஷ ராசி அன்பர்களே. குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கிறீங்க, ஒரு விசா சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது, விசா சம்மந்தப்பட்ட ஒரு என்கொயரி இருக்குது, இல்லை பிஆர் அப்ளை பண்ணிருக்கீங்க, ஒரு பெண்டிங்கில் இருக்குது, நிறைய ரிஜெக்ட் ஆகிடுச்சு, அல்லது உள்நாட்டுக்கு வர்றது வெளிநாட்டுக்கு வர்றது, இதில் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் என்கொயரிகள் இருக்குமே ஆனால், வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அவையும் சரியாகும். அதே போல் சோசியல் சர்வீஸு, பதவி போட்டிகள், அந்த பதவி போட்டிகள் ப்ரமோஷன்ஸு அல்லது பதவி போட்டிகளால் வரக்கூடிய வம்பு வழக்குகள், அது ரிலேட்டடாக வரக்கூடிய கோர்ட்டு கேஸு, போலீஸ் கேஸு, அந்த மாதிரி விபத்து கேஸுகள், இந்த மாதிரியான வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால், ஏன்னா இந்த ராகு கேது 4 10 இருக்கிறாங்க, மையப்புள்ளியில் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த மேஷராசி அன்பர்கள் நிறைய வம்பு வழக்குகளை சந்தித்தவர்கள், இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க. எவ்வளோ பெரிய வம்பு வழக்குகளை எல்லாம் நம்ம அவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருக்குறோம். அதே போல் பெரிய ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தொழிலதிபர்கள், விவசாய பெருமக்கள், எனதருமை விவசாய பெருமக்கள், காடுங்க, தென்னந்தோப்பு வச்சு நடத்தக்கூடியவங்க, தேங்காய் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இளநீ பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அது சார்ந்து ஹோல்சேலு, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. அப்போ நிலத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள், இடதோஷங்கள் சம்மந்தப்பட்டது, குடியிருக்கிற வீடு சரியில்லாமல் இருக்கும். நிறைய பிரச்சனைகளுக்கு பார்த்திங்கன்னா குடியிருக்கக்கூடிய வீடுகள் சரியில்லாமல் இருந்திருக்கும், இல்லை அந்த பிஸ்னஸ் பண்ணுற இடம் சரியில்லாமல் இருந்திருக்கும், அது கடையோ கம்பெனியோ ஃபேக்ட்ரியோ, ஸோ அந்த இடம் உங்களுக்கு சரியில்லாமல் ஒரு அதிர்ஷ்டம் இல்லாமல் இருந்திருக்கும். இல்லை திடீர்னு அதில் ஏதேனும் ஒரு அசட்டுத்தனமான ஒரு விஷயம் அதில் குடியேறி இருக்கும், ஆபத்தான ஒரு விஷயம் குடியேறி இருக்கும். பிளாக் மேஜிக் மாதிரி அதாவது சம்பந்தம் இல்லாமல் செய்வினை கோளாறுகள் மாதிரி கூட அது இருக்கலாம். அப்போ இடதோஷத்தை மட்டும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது குடும்பமாக இருந்தாலும், கம்பெனியாக இருந்தாலும், ஆஃபீஸாக இருந்தாலும், வீடாக இருந்தாலும், தொழில் செய்யக்கூடிய இடம் எதுவாக இருந்தாலும் அந்த இடத்த மட்டும் நீங்கள் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. அதே போலத்தான் உடல்நிலை ஆரோக்கியம். நிச்சயமாக மேஷ ராசி என்பவர்களே உடல்நிலை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். மெயினாக இந்த கேன்சரில் பாதிக்கப்பட்டவங்க அவங்களுக்கு அந்த ஹீமோதெரப்பி அதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி கேன்சரில் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக உடல்நிலை ஆரோக்கியம் சரியாகும். அதுக்கெல்லாம் நிறைய பரிகாரங்கள், ஆலய பரிகாரங்கள்லாம் நிறையவே இருக்குது. அதெல்லாம் அறிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக ஆயுள் பாவம் அதிகரிக்கும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். ஆப்ரேஷன்ஸு, சின்ன சின்ன ஆப்ரேஷன்ஸ் வந்து வயிற்றில் வரக்கூடிய கட்டிகள், இது மாதிரிலாம் உடல்நிலை ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகி நீண்ட ஆயுளோடு இருப்பீங்க. கவலை வேண்டாம் அன்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகங்கள் நம்ம ஒவ்வொரு பதிவிலுமே சொல்வது உண்டு. இது 2026 மேஷராசி என்பர்களுக்கு இருபாலருக்கும், ஆண் பெண் இருபாலருக்குமே திருமண யோகங்கள் நடைபெறும். நம்ம இந்த நிறைய இதுக்காக முயற்சிகள் எடுக்கிறோம். நம்மகிட்ட வரக்கூடிய ஜாதகத்தில் நிறைய மேட்சிங் செட் பண்ணி தரோம் நாம. அம்பாளுடைய உத்தரவு, வாராகியுடைய ஆசீர்வாதம். எவ்வளவோ பிரச்சனைன்னு வருவாங்க, எங்கே எங்கிருந்தோலாம் கால் பண்ணுவாங்க, கடை கோடியிலிருந்து கால் பண்ணுவாங்க, உலகத்தில் எந்த மூலையிலிருந்தோ கால் பண்ணுவாங்க. அப்போ நாம் இங்கிருந்து நம்பிக்கையோடு, என்னுடைய நண்பர்களுக்கு என்னுடைய பக்தர்களுக்கு அது தெரியும், எந்த அளவுக்கு நாம் வாராகி ஆசீர்வாதம் அவங்களுக்கு இருக்குன்றது தெரியும். ஸோ அந்த மாதிரி திருமண யோகங்கள், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், 30 வயசு, 35 வயசு, 40 வயசு வரலும் பொம்பளை பசங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது, செகண்ட் மேரேஜஸ், திருமண யோகங்கள் கைகூடும். வாராகி சொல்கிறத நீங்கள் நம்பணும். அந்த வாக்கு, அம்மா என்ன வாக்கு தராங்களோ அதை அப்படியே எடுத்து நீங்கள் செய்யணும். அப்போ திருமண யோகங்கள் கைகூடும். அதே போல தான் நிறைய குழந்தை பாக்கியம், கல்யாணம் ஆகி 1 வருஷமாது, 2 வருஷமாது, 6 வருஷமாது, 8 வருஷமாது, இன்னும் குழந்தை இல்லாமல் இருக்குது. ஒன்றும் கவலைப்படாதீங்க, குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தை பாக்கியம் உண்டு. சிறப்பான முறையில் குழந்தை பாக்கியம் பிறக்கும். ஆனால் அதுக்கு ஆண் பெண் இருவருடைய ஜாதகமும் முக்கியம். அப்போ தான் 2 பேருக்குமே, ஏன்னா இது ஒருத்தர் சம்மந்தப்பட்ட கேள்வி இல்லை, 2 பேர் சம்மந்தப்பட்ட கேள்வி. அப்போ தான் இருவருக்குமான அந்த ஜாதக பரிகாரங்கள் அமைக்க முடியும். ஸோ வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், இடமாற்றங்கள் இருக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு என்ன சந்தேகம், உங்களுக்கு என்ன கேள்வி, இதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, நமச்சிவாயம். Happy new year.